Tamil Nadu press and media reporters யூனியனின் வெள்ளி விழா மற்றும் மாநில மாநாடு சென்னை திநகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக நீதியரசர் பெரா சிவக்குமார், சென்னை உயர்நீதிமன்ற மேனாள் நீதிபதி தலைவர், தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணையம், நீதியரசர் எஸ். அக்பர், மேனாள் மாநில தகவல் ஆணையர் சென்னை, நீதியரசர் துரை ஜெயச்சந்திரன், மேனாள் மாநில மனித உரிமைகள் ஆணையம், ஜெ. கருணாநிதி தியாகராயநகர் சட்டமன்ற உறுப்பினர், மேலும் பல சிறப்பு விருந்தினர்கள் இணைந்து ஆண்டு மலரை வெளியிட்டு சிறப்பு உரை நிகழ்த்தினர். மேலும் இந்நிகழ்வுக்கு அமைப்பின் தலைவர் திவான் மைதீன் அவர்களின் அழைப்பை ஏற்று சென்னை பிரஸ் கிளப் பொதுச் செயலாளர் விமலேஸ்வரன் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். மற்றும் காவல்துறை உயரதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள், பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள் போன்ற பலரும் கலந்து கொண்டனர். இறுதியில் சென்னை மற்றும் வெளி மாவட்டங்களில் பணிபுரியும் மூத்த செய்தியாளர்கள் பலருக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.